இயேசு உவமைகளாக பரலோக ராஜ்யத்தை குறித்து கூறியது ஒரு தீர்க்க தரிசன நிறைவேறல். என் வாயை ஓமையால் திற உவமைகளால் திறப்பேன், உலகத்தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இடையிலே ஒரு தீர்க்க தரிசன நிறைவேற்றலையும் இந்த வசனத்தில் ஏசப்பா அந்த வசனத்தில் குறிப்பிட வச்சிருக்கார். மத்தேயு பதிமூணு முப்பத்தி நாலு, இவைகளெல்லாம் இயேசு ஜனங்களுடைய உவமைகளாக பேசினார், உவமைகளால் ஏண்டி அவர்களோடே பேசவில்லை. அப்போ விளக்கம் கொடுத்ததெல்லாம் அவருடைய சீஷர்களுக்கு. என் வாயை உவமைகளினால் உவமைகளால் உவமைகளினால் திறப்பேன், உலகத்தோற்றம் முதல் மறைபொருளானவைகளை வெளிப்படுத்துவேன் என்று தீர்க்கதரிசியால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இது எந்த தீர்க்கதரிசி என்ன சொல்லியிருக்காரு? சங்கீதம் எழுபத்தெட்டு ரெண்டு. இது கிமு ஆயிரம், இயேசு வர்றதுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால், முகமது வர்றதுக்கு ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்டது. என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன். இது நிறைவேறிட்டனாலே என்கிறது பரலோக தேவன் இயேசுதான் தேவன்கிறதுக்கு அப்பட்டமான அத்தாட்சிங்க. அப்போது கிளியராக ஒரு வசனத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க.